எனக்கு இதில் ஒன்றும் புரியலையே.
இது நான் போலீஸ் படிக்கிறதுக்காக அந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன்.
ஏங்க நிஜமா தானே சொல்றீங்க?
ம்,
என்னால நம்ப முடியலங்க.
நீங்க சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். வேற யாருக்காகவோ செய்யறனோ இல்லையோ, உங்களுக்காக, நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்காக, அன்புக்காக நான் இதை செஞ்சே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏங்க சூப்பருங்க. கேட்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒரு வகையில அந்த கருணாகரன் பொய் கேஸை போட்டு என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள தள்ளனால அது கூட நல்லதுதாங்க. இல்லைன்னா நீங்க ஒத்துட்டு இருக்க மாட்டீங்கல்ல.
ம், அப்படி மட்டும் சொல்லாதீங்க. ஸ்டேஷன்ல உங்களை அப்படி பார்த்ததும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
ஐயோ அதெல்லாம் இருந்துட்டு போது விடுங்க. இப்ப நீங்க ஒத்துக்கிட்டது எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க அப்படியே காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே கெத்தா ஸ்டைலா சைரன் வச்ச ஜீப்ல அப்படியே இறங்கி வந்து ஆ
ஹலோ ஹலோ, கத்தாதீங்க. நோ, இப்பதான் நான் அப்ளிகேஷன்லேயே சைன் போட்டிருக்கேன். அதுக்குள்ள ம் என்னதான் என் அப்பா அம்மா நான் எல்லாரும் நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் ஒரு கட்டத்துல ப்ராக்டிக்கலா அது சரி வராதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தடவை நீங்க கேட்கும் போதெல்லாம் நான் முடியாதுன்னு மறுத்திருக்கேன். என் கனவு பெருசுன்னு சுயநலமா நினைக்கிறத விடவும் ஒட்டுமொத்த குடும்பத்தோட நல்லதுக்கு எது பெஸ்ட்டுன்னு யோசிச்சு செய்யறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்த்த பிறகு, நீங்க பேசினதை கேட்ட பிறகு, குடும்பம்னு மட்டும் யோசிக்கிறது சுயநலம், ஊரு சமூகம்னு யோசிக்கிறது தான் அதை விட பெருசுன்னு தோணுது. அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். என் கனவு மேல என்னை விட அதிக நம்பிக்கை வச்சிருக்கவர் நீங்க. எனக்கு என்ன கூடுதல் பொறுப்பு வந்துருச்சு. உங்களுக்கு கொடுத்த வாக்க கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன். கண்டிப்பா ஒரு நாள் நான் நல்ல போலீஸ் ஆஃபீஸரா வருவேன்.
அப்ப நான் பெருமையா எல்லார்கிட்டயும் சொல்வேங்க, என் புருஷன் சரவணன் மட்டும் இல்லைன்னா நான் போலீஸ் ஆயிருக்க முடியாதுன்னு சொல்லுவேன்.
இந்த நிமிஷம் என் மனசு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. ஏதோ நானே சாதிச்ச மாதிரி ஒரு உணர்வு. எப்பவுமே நாம ஒரு விஷயத்தை அடையிறத விட நமக்கு பிடிச்சவங்க அடையும் போது சந்தோஷத்தோட சேர்ந்து ஒரு பெருமிதம் கிடைக்கும்.
ம்.
எனக்கு இப்போ அப்படிதாங்க இருக்கு. எனக்கு நல்லா தெரியும். இப்பதான் நீங்க இந்த அப்ளிகேஷன்ல கையெழுத்து போட்டிருக்கீங்க. இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகம்தான். இருந்தாலும் உங்க திறமை மேல, உழைப்பு மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா உங்க கனவை நீங்க அடைவீங்க.
உங்க கனவு.
சரி, நம்ம கனவு.
ஓகே, நம்ம கனவு.
அப்புறம் யாராவது இப்ப நம்ம பேசிக்கிறத கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்ட பகல நின்று கனவு பத்தி பேசிக்கிறத பாரு, சரியான பைத்தியம் நினைச்சுப்பாங்க.
அவங்க நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க. ஆனா எனக்கு மனசுல ஒரு சின்ன பயம் இருக்கு.
சொல்லுங்க, என்ன பயம்?
இல்லைங்க, கோச்சிங் கிளாஸ் எல்லாம் இருக்கும், டெய்லியுமே இருக்கும். எப்படி நாம போறது, எப்படி அத்தையை சமாளிப்போம்?
ஆ, பாத்துக்கலாம்.
வேற ஒரு ஆப்ஷன் இருக்கு,
என்ன?
சாயங்காலம் மட்டும் கிளாஸ் இருக்கும்.
ஆ,
பேசாம அப்படி போட்டுமா?
எப்படி வேணாலும் போங்க, அது உங்க வசதி தான்.
ம்
உங்க படிப்புக்கு எது உதவுமோ அதை நீங்க எந்த நேரத்துல பண்ணா உங்களுக்கு வசதியா இருக்குமோ நீங்க தயங்காம பண்ணலாம்.
ம்
ஆ, என்ன நினைச்சு வீட்டை நினைச்சு நீங்க எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்.
டெய்லியும் வெளியில போனா அத்தை எப்படி சமாளிக்கிறது? அப்ப நீங்க அத்தை கிட்ட விஷயத்த சொல்லிடுவீங்களா?
ஆ,
அப்புறம்
யாமிருக்க பயம் ஏன், சரவணன் இருக்க பயம் ஏன்?
குறு குறு பார்வையாலே கொள்கிறாய், என்னை வெல்கிறாய் நீயடா. ஒவ்வொரு நிமிடமும் வருடமாகும் உன்னை நீங்கினால் ஏனடா. உனக்கெனவே நான் பிறந்தேனடா, என் உயிர் முழுதும் உன்னில் கரைந்தேனடா.
ம்
கனவுகளில் நீ நுழைந்தாயடா, என்
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இத்தனை நாள் கடை, வியாபாரம், வீடுன்னு ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்திருக்கேன்.
கண்களுக்குள் நீ ஒளிந்தாயடா.
என் பொண்டாட்டி யாரு, அவளோட ஆசைகள், அவளோட கனவுகள், இது எதுவுமே தெரியாம வாழ்ந்திருக்கேன் பாருங்க. என்ன நினைச்சா எனக்கே என் மேல கோவம் வருதுங்க. ஆனா நீங்களும் அதை எதையும் வெளிக்காட்டிக்காம என் கூடவே இருந்திருக்கீங்க.
இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு விஷயம் உடனே எல்லாம் நடக்காது. அதுக்குன்னு நேரம்னு ஒண்ணு வரணும். எனக்கு அந்த நேரம் இப்ப வந்திருக்கு. நான் தான் போலீஸ்க்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டேன் இல்லைங்க, ஏன் ஃபீல் பண்றீங்க?
உண்மையிலே நீங்க படிக்க ஒத்துக்கிட்டதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஆனாலும் உங்க மனசில் இருக்கிற ஆசையை என்னால ஏன் தெரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சுன்னு தெரிலங்க. என்ன இருந்தாலும் காலம் முழுக்க என்னை குற்ற உணர்ச்சியில தள்ளாம நீங்க படிக்க சம்மதிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்பதான் என் சுமையை இறக்கி வச்ச மாதிரி இருக்குங்க.
இதுக்கு எதுக்குங்க தேங்க்ஸ்லாம் சொல்றீங்க? என்ன ஐபிஎஸ் ஆக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு நியாயப்படி நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
ஏங்க கை ஏங்க கை கையா இருக்குங்க, ஏங்க அழறீங்க? ஏங்க என்னங்க நீங்க என்ன போய் கும்பிடுறீங்க? என்ன ஏங்க கும்பிடணும்?
நான் எவ்வளோ பெரிய போலீஸ் ஆனாலும் என் புருஷனுக்கு நான் எப்பவுமே பொண்டாட்டி தான். எப்படியும் தெரிய போற விஷயம்தான். எவ்வளவு நாள் இதை வீட்டுல மறைக்க முடியும்?
ஒரு நல்ல விஷயத்துக்காக போய் சொல்றதுல தப்பே இல்லைன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காராம். அது கடைக்கு வந்த கஸ்டமர் இதை சொன்னாரு. அது என்ன திருக்குறள் தான் ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குது.
பொய்மையும் வாய்மை எடுத்து புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின்.
இதே தான், இதான் பாத்தீங்களா எவ்வளோ அழகா சொன்னீங்க. அதனால பொய் சொல்லி படிக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேங்க, என்ன நம்புங்க. ஆனா எதுக்காகவும் நீங்க இதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்கன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க. இருங்க.
ம்?
ம்
என்ன பண்றீங்க?
கொஞ்சம் இருங்க,
ம், ஏங்க ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பொறுங்க. அட இருங்க கொஞ்சம்.
ஏங்க கொடுங்க, நான் வேணா பண்றேன். அட குடுங்கன்றல.
அட பேசாம இருங்க கொஞ்ச நேரம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. இங்க பாருங்க, நீங்க நல்லா படிக்கிற பொண்ணுங்க, கண்டிப்பா நல்லா படிச்சு முதல் ஆளா பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஏற்பாடு இந்த வீட்டில் பெருசா பண்ண முடியலனாலும் என்னால என்ன பண்ண முடியுமோ இந்த ரூம்குள்ள நான் பண்ணியிருக்கேன். ம் சரிங்களா?
என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. நான் கூட இவரை எவ்வளவு நம்புறேனான்னு தெரியல. கண்டிப்பா உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்துவேங்க.
<laughs> என்னங்க அப்படி பாக்குறீங்க? படிங்க.
எந்த புக்கும் இல்லைங்க, இனிமேதான் புக்ஸ் எல்லாம் தருவாங்க, அதுல தான் படிக்கணும்.
சரி, அதான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, சும்மா எடுத்து படிங்க.
எதை வச்சு?
சும்மாவாத எடுத்து படிங்க. ஆ இந்தாங்க. சரி, நான் டீ போட்டு தரட்டா? ம்
ஏங்க அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். விளையாடுறீங்களா?
ம் இப்போ நான் எப்படி டீ போடுறேன்னு பாருங்க. சுட சுட இருக்கு. எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தானே பாக்குறீங்க. ஆ இந்தாங்க குடிங்க, தெம்பா குடிங்க.
இல்ல இல்ல,
ஆ
உண்மையிலே நான் படிச்ச எக்ஸாம் எழுதி போலீஸ் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. உங்க சந்தோஷம் தாங்க என்னோட சந்தோஷம்.
சரவணன் ஐயாவும் செந்தில் ஐயாவும் கிளம்பிட்டாங்களா?
ஆமா, ஏன் கேக்குற?
அம்மா, கேரட் அல்வா செஞ்சேன், கடைக்கு கொடுத்து விடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள கிளம்பிட்டாங்க.
ஓ, ஸ்வீட்டு கடை ஓனருக்கே நீ ஸ்வீட்டு கொடுக்க பாக்குறியா?
உனக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமா மயிலு?
முதல் தடவையா முயற்சி பண்ணி பார்த்தம்மா.
எங்களுக்கெல்லாம் தர மாட்டியா? ஐயாக்கு மட்டும்தான் தருவியா?
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம், கேரட் அல்வா மாதிரியே இருக்கு மயிலு.
ஆ, கலாய்க்கிறீங்க தானே?
இல்ல இல்ல, நிஜமா நல்லா இருக்கு மயிலு. பேசாம நீ வீட்டு வேலையை விட்டுட்டு கடைக்கு போய் அவருக்கு உதவி பண்ணலாம்ல.
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என்னங்க?
அப்பா, மயில கேரட் அல்வா செஞ்சிருக்கா, வேணுமா?
ஆ
இது என்ன கேள்வி? மாமாக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்குமே.
ஆ குடுமா,
ம்.
இந்தாங்கப்பா.
உன் கை பக்குவம் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஆ.
வா, சிறப்பு.
ஐயா, சிறப்பு இல்லைங்க ஐயா, அல்வா.
இத சாப்பிட்டா சிறப்பு குடிக்கணும்னு சொல்ல வந்தேன்.
ம்.
அப்பா.
என்ன சிவகாமி, வெயிட்டான ஒரு டப்பா ஊத்திக்கிட்டு வர?
ம், ஆமா ஆமா. என்னங்க நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆ, அம்மா, நான் தான்மா கேரட் அல்வா செஞ்சு பார்த்தேன்.
ஆ
இவர் உடம்புல இருக்கிற சக்கரை பத்தாதுன்னு இன்னும் அதிகமாக்கலான்னு பாக்குறியா நீ?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் சிவகாமி, இவ்வளவு பெரிய டப்பாக்குள்ள என்ன இருக்கு?
சொல்றேன் சொல்றேன். ஆ, இத கொடு. எப்படி இருக்கு இந்த மிஷினு? பிடிச்சிருக்கா?
அத்தை,
இத உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நீ நல்லா படிச்ச புள்ள, விவரமான புள்ள, வீட்டு வேலை பெருசா தெரியல உனக்கு. அப்ப இதையாச்சும் செய்யலாம்ல?
சந்தியாவுக்கு தையல் விருப்பம் இருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம நீ பாட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்துட்ட.
நீங்க எதுக்கு கண்டதுக்கெல்லாம் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பொம்பளைங்க, நாங்க பேசிக்கிறோம். உங்களுக்கு இப்ப என்ன வந்துச்சு? மயிலு, அதோ அந்த கேரட் அல்வா மிச்சம் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து கொடு.
அம்மா,
ஓரமா எங்கேயாவது உட்காந்து தின்னட்டும். நீ வாமா சந்தியா,
இவ வேற நேரம் கெட்ட நேரத்துக்கு.
வாமா வா. பரவாயில்லையே, மேஜையெல்லாம் நல்லா சுத்தமா வச்சிருக்கியே. இதென்ன விளக்கு புதுசா இருக்கு, நல்லா இருக்கு.
என்னம்மா இது?
இந்த மிஷின்ல நீ தைக்கும் போது இதையும் போட்டுக்கிட்டேன்னா நல்லா இருக்கும். இதெல்லாம் என்ன? ஐயோ, தேவையில்லாத புத்தகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தூக்கி போடு. இந்தா. ஆ, இரு மயிலு, இன்னும் இருக்கு. இந்தா புடி. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மிஷினை போட்டு கொடுத்த அந்த டப்பா இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா.
உனக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரி உயரம் எல்லாம் சரியா இருக்கு.
அத்தை சூப்பரா இருக்கு அத்தை. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ஆ, ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ வந்துடுறேன்.
உனக்கு நான் எல்லாத்தையும் கத்து தரேன். ஒரே ஒரு மாசத்துல சுலபமா கத்துக்கலாம். ஆமா.
அம்மா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அன்னைக்கு இதுல இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேம்மா.
அப்படியா சந்தியா, உனக்கு இஷ்டம் இல்ல? பாத்தியா, இஷ்டம் இல்லைன்னா அவ வாயை திறந்து சொல்லிருக்க மாட்டாளா? அது மட்டும் இல்லாம சரவண இவள போலீஸ் படிப்பு படிக்கணும்னு சொன்னப்போ அதுல எல்லாம் எனக்கு ஆர்வம் இல்ல, நான் குடும்பத்துக்காக தான் வாழ போறேன்னு பொட்டல் அடிச்ச மாதிரி பளிச்சுன்னு சொன்னால, அப்புறம் என்னடி?
அண்ணி, உங்களுக்கு டைலரிங்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அம்மா கிட்ட வாய் திறந்து சொல்லுங்க.
நான் கத்துக்கிறேன் அத்தை. அத்தை தான் கத்துத்தரேன்னு சொல்றாங்கல்ல பார்வதி.
அவ்வளவுதான், அவளே சொல்லிட்டா போதுமா? இத பாரு பார்வதி, உன் கல்யாணத்துக்கு புடவை பிளவுஸ் எல்லாம் தச்சு கொடுக்க போறது சந்தியா தான். இத பாரு மயிலு, வெளியில இவரோட சட்டை ஒண்ணு இருக்கும், அதை எடுத்துட்டு வா போ.
சந்தியா இந்தா, இது எங்க பாட்டி காலத்து புடவை. இந்த புடவையில தான் எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு முத முறையா Dress தச்சு போடணும்னு ஆசை. அதுவும் பெரியமா கையால தைக்கணும். எப்படி த? சூப்பர்ல த?
ம், அதெல்லாம் சந்தியா அசத்திடுவா இல்ல சந்தியா? குடு குடு மயிலு, இதான், இத பாரு.
அம்மா, உங்க முகத்தை பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்குமா.
ம்,
உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்ல வேண்டியதானே?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் கத்துக்கிறேன்.
நீங்க சொல்லும் போது உங்க முகத்திலேயே அது தெரியுது உங்களுக்கு பிடிக்கலன்னு.
நான் தான் சொல்றேன்ல மயில, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. உலகத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பொண்ணுங்களும் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, அதிகபட்சமா ஒரு தையல் மிஷினை வாங்கி கிழிஞ்ச துணியை தைக்கிறது தான் பண்றாங்க. நானும் இப்ப அதை தான் பண்ண போறேன் மயில. நான் மட்டும் என்ன ஸ்பெஷலா? எதுவுமே கிடையாது மயில.
சரி, நானே இதை தச்சு வச்சிடுறேம்மா.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். நீ போய் உன் வேலையை பாரு.